ஐயா அண்ணன் அடிச்சு பார்த்தாலே போதும், யூடியூப் சேனல்ல புது புது பாடல்கள் நிறைய வந்திருக்கு. இந்த கொரோனா காலத்துல எல்லாம் சும்மா இருக்கிறதுக்கு ஐயா பாடுவோமேனு நிறைய பாடல்கள் போட்டிருக்கிறோம். ஆனா இருபது வருஷம் கேப்பில் எல்லாத்தையும் மறந்துருப்போமே. ஆனால் தான் கொஞ்சம் பழசுல போனோம், புதுசும் கிடக்குது. நிறைய நிறைய பாடல்கள் நீங்க யூடியூப் சேனல்ல தட்டி பாருங்க, உங்களுக்கு தெரியும். எல்லார் கையிலையும் போன் இருக்குதே. ஆமா, ஐயா டிவி சிவச்சந்திரங்க படம் அப்படி இருக்கும். அப்படி தட்டி பார்த்தோம்னா நிறைய பாடல்கள் வரும். இந்த பாருங்க, அருள் விஞ்சை, கரையிருப்பு நாராயண சுவாமி இப்படின்னு ஏகப்பட்ட சேனல்கள் எல்லாம் அன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு ஐயா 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 ஐயான்னு போயிட்டு இருக்கு. நீங்க தட்டி பார்த்தா நல்லா இருக்கும், எல்லாருக்கும் எல்லா பலனும் கிடைக்கும். இது சாதாரண நிலை அல்ல. இப்போ அனந்த பத்மநாபனே அகிலத்தை கொண்டு வரா. அப்ப இது என்ன இந்து மதம் இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க. நீங்க படிச்சவங்க இருக்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே மெத்த படித்தவர்கள் இருக்கிற இடம். அப்ப அந்த இடத்துல இருக்கிற நீங்க கொஞ்சம் உணர்வு பாருங்க. அனந்த பத்மநாபன் சொல்ற வரலாறு அகிலத்திலே வருகிறது. அப்ப அவன் சொல்றான் போடாங்கிறான். உடனே அந்த அனந்த பத்மநாபன் என்ன சொல்றான் தெரியுமா? போரே நான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூரே, மாறே நான் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு எளிய சணன் எனவே என்ன வைத்து எத்தனையோ நலியாக பேசி நகைத்தாயோ மாறிதா. என்னையும் பரையேறு நினைச்சிட்டு இல்லடா, போறேன்டா, உன்னுடைய திருவனந்தபுரத்தை விட்டு போகிறேன். ஆனா வருவேன், டீயை குடிச்சு முடி சீக்கிரம். உன்கிட்ட ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டேன் போயிருக்கேன். இவனை நம்பி இப்படி வரலாறு சொல்லி திருவனந்தபுரத்தை விட்டு விட்டுற வருவேன், திருச்செந்தூரில் உன்னை அழிப்பதற்கு ஒரு கோலமிட்டு வருவேன்னு சொன்னது அனந்த பத்மநாப பெருமாள்.
அதான் ஐயா.
அப்ப அவருக்கு அகிலத்துக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் அங்க போய் பிரசனம் பார்க்கறான் அனந்த பத்மநாபன், திரும்பி கிடக்கிற திரும்பலடா, அவர் தாண்டா வைகுண்ட சாமியா வடிவெடுத்து வந்தா
ஐயா உண்டு ஐயா.
நிலை அதுதானே. அப்புறம் நாங்க தனி, நாங்க தனின்னா யோசிச்சு பாருங்க. முதல்ல எங்களெல்லாம் ஏசுனாங்க. இப்போ நாகவாகனம் தூக்குற அன்னைக்கு மக்கள் எல்லாம் பால் கொண்டு போவாங்க. முன்னால மைக் போட்டு ஏசுவாங்க, பால் கொண்டு போடாது, அது இப்படி அங்க போகக்கூடாது, அங்க போகக்கூடாது. இப்போ ஆரம்பத்துல நாகவாகனம் வந்தோம்னா பால் பாலா வருது. ஒரு குத்துமணி வச்சு வாங்கி வாங்கி ஊத்துது. மாறி இருக்குதா? அப்ப எல்லாரும் மாறி. அதான் ஐயா சொன்னார்ல மக்கா, இது சங்க கூட்டம் இல்லை அப்பா,
சரச
இக்கேலியில் கொம்பன் புலி என்றறியாமல் போடுகிறார் இக்கேலியில்.
புதி
ஆண்டவன் நாராயணன் சாதாரண நிலை இல்லை. அப்ப சொல்லிக்கிட்டு கிளம்புறவர் தான் ஆயிரத்தெட்டு மாசியிலே அலையாடும் செந்தூர் கடலுக்கு வந்து இந்த உலகத்துக்கு வருகிறார். யாருக்காக? நமக்காக. நீயா? எல்லாரும் ஒரு கதை விடுவான், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும். முதன் முதலிலே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும். அது அவன் கதை, அது நம்ம கதை இல்ல.
ஆமா,
அது அவங்க சொன்ன கதை, நாமக்கு இல்ல. ஐயா நம்ம யாருன்னு நமக்கு தெரியுமா? சப்தகன்னியர் கதை வருது, பஞ்சதேவர் உற்பத்தி வருகிறது. அகிலத்தட்டில் ஐயா சொல்றார், அங்கே பாண்டவர்களுக்கு குருநாளை கொடுத்து விட்டு அரிகோண மாமலை அயோத அமிர்த கங்கையிலே போய் அமர்கிறார். அங்கே அமர்கின்ற நேரம் ஏழு கன்னியர்கள் சப்தகன்னியர்கள் நீராட வருகிறார்கள் சிவனுக்கு பணி செய்ய. அப்பொழுது நாராயணன் அவர்களை சோதிக்கிறார். தினந்தோறும் சிவனுக்கு பணி செய்கிற நீங்கள் இன்று ஒரு நாள் எனக்கு செய்யுங்களேன் என்று பண்டார வடிவத்திலே போய் கேட்கிறார். வந்திருப்பது நாராயணன் என்று அறியாத ஏழு கன்னிமார்கள் சொல்லுகிறார்கள்,
ஒட்டிலே இறந்து ஊர்வழியே தெரியும் ஆண்டிக்கே அல்லாது அரவணையில் துயில்கின்ற காண்டிபனுக்கு கூட இந்த ஏவலை செய்ய மாட்டோம் என்றார்கள்.
சிவனை தவிர வேறு யாருக்கும் இந்த பணியை செய்ய மாட்டோம் என்று சொன்னார்கள். அந்த உறுதி நம்ம கிட்ட இருக்கா? இருக்கா? பொதுவா பெண்கள் இந்த நாட்டின்
கண்கள்.
ஒரு பெண் எந்த வீட்டுல சிரிச்ச முகத்தோட இருக்காங்களோ அந்த வீடு நல்லா இருக்கும்.
ஆமைய சிரிக்கணும்.
நான் தப்பா சொல்லல, வாழ்ந்து முடிச்சாச்சு, இனி என்னைக்கோ தெரியல.
ம்
ஆனாலும் சொல்ல வேண்டியது கடமை. ஐயா சொல்ற, நான் சொல்லல. அரசன் துயிலே
ஆராட்டி ஓராட்டி
தரமானது தரவி
கைதடவி கல்தடவி
துயின்றது அறிந்து
துஞ்சோ வாழ்மங்கையரோ
மயங்கும் ஒரு சாமோ
மங்கை எழுந்திருந்து
முகத்தில் நீரித்து முகத்தோ
நான் முகத்தோனையும் தொழுது
அகத்து பெருமுத்தோ
அலங்காரமாய் வருத்தி
பகுத்தாக நித்தோ பாவிப்பார்.
பாவிப்பார் பெண்ணார்கள்.
எப்படி ஒரு மண்ணுக்கு அரசன் மன்னன், ஒரு பொண்ணுக்கு அரசன்
பொன்னன்.
என்னது?
அப்போ
புருஷன் பொன்னன்.
எதுக்கு முனையில பேசுறீங்களாக்கும்?
அப்ப பொன்னி
பொன்னன்
பொன்னி விஜய் டிவியில இருக்கா?
அது முடிஞ்சு போய்.
ஏட்டா நீங்க சொல்லுங்க, உங்க அரசன் யாரு?
ஏன் பெரியக்கா சொல்லுங்க, உங்க அரசன் யாரு?
சொல்லுங்க.
ஏன் உங்களுக்கு அரசன் யாரு? டெபாசிட்டே இல்லை ஐயா. ஆ, இத்தனைக்கு அந்த ஐயா தைரியமா அம்மமார் கூட்டத்துல வந்து உட்கார்ந்துருக்கார்.
ம்.
அவரை வச்சுக்கிட்டே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, சொல்லுங்க. ஆ, அப்படி சொல்லுங்க.
ஆ, புருஷ புருஷையா.
புருஷன் புருஷன். அப்ப உங்க அரசன் அப்படி சொல்லுங்க.
ம், புருஷன்.
நல்ல ஊர் பூங்குழிக்கு ஒரு கைத்தட்டு. ஐயா அவங்க அரசன்ல நீங்க தான் சொல்லிட்டாங்க.
ம்
அப்போ அதுபடி நடக்கணுமா வேண்டாமா? ஐயா என்ன சொல்றார்? அரசன் துயில, அதாவது புருஷன் தூங்கும் போது அரசன் துயில் ஆராட்டி ஓராட்டி, புருஷன் தூங்கும் போது தாலாட்டு பாடுவாளாம் மனைவி.
ம். அடேங்கப்பா, ஆ, புருஷனுக்கே தாலாட்டா?
ஆ, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு படுத்திருக்கிறானே அண்ணு, அவனுக்கு தாலாட்டு பாடி தூங்க வைப்பாளாம்.
அது ம். அடடடடடா.
யாராவது படிக்கிறீங்க?
ம்
வந்த நேரத்திலிருந்தே தாலாட்டுவான். ஊர்ல உள்ளவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துட்டான்.
ம்
உனக்கு மட்டும்தான் பத்தரை மணி வரைக்கும் இங்கே வேலை வச்சாங்க.
ம். உறங்கு உறங்கு.
வேலைக்கு போனவெல்லாம் கை நிறைய பைசாவை கொண்டு கொண்டாட்டில கொடுக்கான். நீ அந்த ஆள ஊர்ல தின்னுக்கிட்டு
ம் ம்.
உனக்குன்னு எங்க அம்மா தாலி எடுத்து வச்சாலே
தாலி அறுத்து வச்சாளா?
பின்ன யாராவது தாலி கட்டி வச்சாலும் சொல்றவளாக்கம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
உங்களை சொல்லலை, வெளியூர்ல நீங்க நல்லவங்க, நீங்க புருஷ மாதிரி ஏசுறதே கிடையாது. அதனாலதான் அவர் தில்லா வந்து உட்கார்ந்துருக்காரு.
அதான் தைரியமா இருக்காரு. நடந்துட்டு பார்ப்போம்.
நாங்கெல்லாம் இருக்க முடியாது ரசம் வாழ்க்கை இப்படி எல்லாம் ஏசுவான். ஆமா, அந்த தாலாட்டுல அவன் எந்திரிச்சே பாடிடுவான். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். இப்படியெல்லாம் போதும் போதும், வளர்த்தி வளர்த்தி வளர்த்துறது போதும்.
தூங்கிட்டானோ?
அப்படி தாலாட்டுவாளாம்.
ம்.
இப்ப அது சாதாரணமல்ல. கணவன் தூங்கும் போது கைய கால அமுக்கி.
ஏன் வாதமா? இல்லை, வாதம் பிடிச்சவன் தான் கையை கையில அமுக்குவான். இது படுத்தா தூங்க வேண்டியதானே?
நான் வாதத்திலேயா இருக்கேன்.
ஓஹோ,
போன உடனே முன்னாடி கைய கால அமுக்குவாளே.
அப்படியா? இல்லை, உங்களுக்கு அமுக்க வேண்டியது.
ஆமா
இப்படி நாலு மணிக்கு இருந்தா எப்படி அமுக்கணும்? காலும் கையுமா அமுக்கணும்.
சொல்லிடாதியம், அப்புறம் கழுத்தி அமுக்கு நல்லா அமுக்கிடுவோம்.
ம். அலைஞ்சு போயிடும்.
புருஷன் கைய கால அமுக்கி தூங்க வைப்பாளாம்.
ஆமா, அது ஒரு பெரிய கொடுத்து வைப்பு.
அன்னைக்கெல்லாம் கும்பா, வட்டுலு, தாளவம், தழுவை, கிண்ணொன்னு பாத்திரம் வெங்கலத்துல வந்து.
தழுவ. ஆமா, பேர் வச்சிருப்பான்.
அன்னைக்கு கும்பா நிறைய சம்பாரிச்சு சோற தின்னவன் தம்பா இருந்தான்.
இருந்தான்.
இப்ப அவளும் இரும்பு
இரும்புல சில்வர்.
மண்ணங்கட்டி, சில்வர்னா வெள்ளி.
ஆமா,
இப்ப வாரதெல்லாம் தகடு, இரும்பு தகரம். அத ஆமா, அதை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா மாட்டி இந்த இரும்புல தின்னவன் எல்லாம் இப்ப துரும்ப இருக்கான்.
இரும்பு தகரம் தானா? போச்சுடா.
இனிமேல் பழைய ஆமா அதை எவன் போட்டு தேய்ச்சி கழுவு. அம்மா மாதிரி வசதிக்கு, அம்மா மாதிரி வசதிக்கு முதல்ல தாம்பழம் தழுவெல்லாம் தேய்ச்சி கழிச்சு அப்படி பள பளப்பா தங்க மாதிரி இருக்கும்.
இனி பாத்திரத்தை மாத்திரணும். ஆமா,
இப்ப எந்த வீட்டுலயாவது அந்த பாத்திரம் இருக்கு? இருந்தா தேய்ப்பா,
ம்,
தூக்கிட்டு மூஞ்சில அரைச்சிருவான்.
அவ்வளவுதான்.
ஆ இனி இப்பெல்லாம் சோறு போட்டா முன்னால சேர் போட்டு கிட்ட இருப்பா. அவர் விரசி திங்க திங்க குழம்ப ஊத்திக்கிட்டே இருப்பா. சாப்பிடணும் சாப்பிடணும், ஏன்னா புருஷன் தின்னா அவளுக்கு சந்தோஷம். இப்ப அப்படி இல்லை, தட்டுல இப்படி பெரிஞ்சிட்டா போதும். ஏய் நாப்பைய வெனையா
ஏய், அப்ப பெண்ணையா பாரு, இந்த சுள்ளை மண்ணு மறைஞ்ச மாதிரி ஒரு நாயே கிட்டவன். இனி இந்த நாயை சாப்பிட மீதிச்சா இப்படி சப்பு சப்படி சாப்பிட பாரு.
இப்படி பெனஞ்சிடப்படாது.
ம்,
எய்த்த விட்டு எட்டு விட்டோன்னே நாலு வரை நனையாம சாப்பிடுவேன்.
உள்ளங்கை படாம சாப்பிடுவாரு.
சோறுன்னா பெனஞ்சு தான் சாப்பிடணும், நல்லா பெனையணும்.
ஆமா.
இப்ப யாராவது பிசைஞ்சு சாப்பிட்ற மாட்டோம். ஆமா அப்படியே வரும்.
ம்
இனி புருஷன் வச்ச எச்சிய பொண்டாட்டி சாப்பிடுவாளாம். எல்லாரும் சிரிக்கிறீங்க. புருஷன் வச்ச எச்சிய பொண்டாட்டி சாப்பிடுவாங்களாம்.
ம்,
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பில்லை.
கேட்டே போடுவான். போடட்டா போதுமா?
ம்
ஏன் மிச்சம் வச்சா திங்கணுமே தான்.
ம்,
ஆமா ஏட்டி என்ன மிச்சம் வச்சா என்ன நாய் தின்னும் போட.
அதான் நாய் தான் திங்கும்.
இனி இனி நிறைய வீட்டுல நாய் வளர்க்குறது எதுக்குங்கிறிய?
இதுக்குதான் அந்த நாய் மீதி வச்சு இந்த நாய் சாப்பிட்டுட்டு.
மாப்பிள்ளை சாப்பிட்டோம்னா தட்டை தூக்கி இப்படி போட்டுருவாங்க. அதை கொஞ்ச நேரத்துல நக்கி சுத்தமாக்கிடுவாங்க.
ம்,
பாத்திரம் கழுவு வேலையே வேண்டாம். என்ன செய்திய வெளியூர்ல நம்ம நல்லவங்க.
இங்கெல்லாம் கிடையாது, இங்க நாயே கிடையாது.
பொதுவா நான் சொல்லுகிறது அதான் சொன்னார், பெண்ணாலே ஆணழிவு
ம், பெருகூதடா வையகத்தில்
பெட்டக்கோழி சிறகு கட்டி
பூவவும் தான் கண்டேனப்பா.
நாராயணன். அங்கே அப்ப பெண்களுடைய மனம் இப்படி இருக்கணுமா? அதிகாலையில எந்திரிக்கணும். அதிகாலை என்னன்னா பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு வீட்டுல பெண்ணானவள் எந்திரிக்கணும்.
அது எப்போ?
மூணு மணில இருந்து ஆறுக்குள்ள, மூணை விட்டுருங்க, நாலுல இருந்து ஆறுக்குள்ள எந்திரிச்சா நல்லது.
ம்,
எப்படி எந்திரிப்புமா?
பாப்போம்.
ஒரே ஒரு கை வந்திருக்கு.
ம், ரெண்டாச்சு.
நாலுல இருந்து ஆறுக்குள்ள, அஞ்சுல இருந்து ஆறுக்குள்ள.
ஆமா.
ஆ எந்திரிச்ச உடனே வாசல் திறக்கப்படாது. எந்திரிச்ச உடனே பல் தேய்ச்சி ஒரு பெண் தன்னை சுத்தப்படுத்தி குளிச்சு ஆடை மாற்றி அதுக்கு பிறகுதான் வாரியலை கையில் எடுக்கணும். தொடப்ப கட்டத்தை கையில் எடுத்து வீடு வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டு, கோலம் போட்டுக்கு இந்த பைப்பில் வச்சு உருட்டப்படாது.
ம்,
ம் இனி கோலம் போடுற இடத்துல குத்த வச்சு இருந்துக்கிட்டு செல்போன் பார்த்து வரையப்படாது, குனிஞ்சு போடணும்.
குனிஞ்சு போடணும்.
அப்படி போட்டு கோலம் போட்டு வீட்டுக்குள்ள வந்து காலையில விளக்கேத்தி சாமி கும்பிட்டு புருஷங்கால தொட்டு கும்பிட்டு
ஓஹோ, அது வரைக்கும் அவர் தூங்குவாரு.
தூங்குறாருல, அவர் வேலையில இருந்தாலும் ஓடி போய் கும்பிடுவான்.
ஆ, ஓஹோ, வெளியில போனா கும்பிடணும்.
ஆ யோசிச்சு பாருங்க, கணவன் காலை தொட்டு
அவன் டீ கடையில் இருப்பான்.
கணவன் காலத்தொடுக்கும் பண்ணும்.
ஏக்கா கோபத்துல போகாத. Sit down, sit down, please sit down.
கும்பிடாண்டா.
கும்பிடாண்டா. உடனே கோபத்துல கிளம்புறியாத்தா. ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கேன், உங்க கோபத்தை கொண்டு பண்ணிக்கா.
ம்
ம் இருந்தாலும் சொல்லுது கடமை இல்லையா?
சரிதான்.
அப்படி சொல்லணும். கும்பிடுவாங்களா? நீங்க கும்பிட்டா கும்பிடுங்க. ஆமா கும்பிடுங்க. சும்மா வாசிக்கல வந்தோம்.
ம்
முப்பது பணம் மூணு லட்சம் கொடுத்து இடி விழுவான விலைக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமாம்,
ஆமா, அவர் கொடப்பு உறங்குவாரா? நம்ம கும்பிடணும்.
கும்பிடணுமா? வீட்டில் படுத்தா கும்பிடலாம், சிக்க போட்டு கடையில் படுத்து கிடக்கான், அங்கே போய் கும்பிடுது.
அந்த ம் சத்தியம் இப்படியெல்லாம் கிடக்குறான்.
ஆமாம்.
ஐயா சொன்னது இல்லறத்தை விட்டு தவா
இல்லை நேரொன்று
இயல்பாய் வாழ்வீர்கள்.
யாம் ஒழித்து வாரோங்கா.
இது நகைச்சுவைக்காக அல்ல, இது நகைச்சுவைக்காக சொல்லல. அந்த பாரம்பரியம் நம்முடைய பாரம்பரியம். கணவனை கடவுளாக தொழுதவர்கள் நம் நாட்டு பெண்கள், மனம் உறுதியானவர்கள். அதனால்தான் உறுதியா இருக்கணும். நோய் வரும், நொம்பரம் வரும், நம்ம பதிக்கு போறதை விடப்படாது. போகிற நேரத்துல இடையில ஒருத்தி நிற்பான், ஏக்கா தினமும் போற? ஆமாக்கா, வீட்டுல அவருக்கு சுகம் இல்லை, ஐயா கிட்ட போய் நாம எடுத்து போட்டா குணமாம் இல்லையா, அதான் போயிட்டு இருக்கேன். இங்க வா.
ம்
என்ன அங்க ஒரு ஆள் இருக்கார், அவரு அப்படியே கையை தூக்கி பிரேயர் பண்ணாருன்னா அவ்வளவும் கிடைச்சிரும்.
அவர் தொட்டா போதும்.
மணி அங்க வாயா அண்ணு இழுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பா, நம்ம முன்னால நிறைய இருக்கும். ஆனா கண்ணை அங்கங்க விடவே கூடாது. நீ ஒரு தடவை பார்த்த இறைவனை கடைசி வரைக்கும் முடிக்கணும்.
ஐயா உண்டு ஐயா.
அவன் தான் மனுஷன். இடையில அங்க இங்க கண்ட கண்ட தெய்வம் என்று
கையெடுத்தால் பலனும் உண்டோ?
உண்டு பண்ணி வைத்த நல்ல
ஏ உட்பொருளை தேடாமல்
கண்ட கோயில் தெய்வம் என்று
கையெடுப்பான் சண்டாளன்.
கிளம்பியாச்சோ?